இஸ்ரேல் தேசம் உருவான கதை பல நூற்றாண்டுகளின் வரலாறு, நம்பிக்கை, அரசியல் மற்றும் போராட்டங்களின் சங்கமம். இதை முப்பது தலைப்புகளில் சுருக்கமாக பார்த்தோம். அதன் பின்னணியை இப்போது விரிவாக பார்ப்போம். ஒன்று. பூர்வீக தாயகம். யூதர்களின் வரலாற்று மற்றும் மத ரீதியான பூர்வீக தாயகமாக இப்பகுதி இருந்தது. யூதர்கள் ஆயிரக்கணக்கான ஆண்டுகளாக இந்த நிலப்பகுதியுடன் ஒரு வலுவான பிணைப்பை கொண்டுள்ளனர். பைபிள் அவர்களின் வரலாற்றையும் இந்த நிலத்துடன் அவர்கள் கொண்டிருந்த உறவையும் விவரிக்கிறது. இரண்டு. கானான் தேசம். பைபிளின்படி ஆபிரகாம் குடியேறிய கானான் தேசம். இது யூதர்களின் வரலாற்று தொடக்க புள்ளி. கடவுள் ஆபிரகாமுக்கு இந்த நிலத்தை அவருடைய சந்ததியினருக்கு கொடுப்பதாக வாக்குறுதி அளித்தார். மூன்று. இஸ்ரேல் ராஜ்யம். கிமு பத்தாம் நூற்றாண்டில் தாவீது மற்றும் சாலமன் அரசர்களின் கீழ் உருவான பண்டைய இஸ்ரேல் ராஜ்யம். இது யூதர்களின் பொற்காலமாக கருதப்படுகிறது. எருசலேம் அவர்களின் தலைநகரமாக இருந்தது. நான்கு. ரோமானிய ஆதிக்கம். ரோமானிய பேரரசின் கீழ் யூதேயா மாகாணம். ரோமானியர்கள் யூதர்களை பலமுறை ஆட்சி செய்தனர். இது அவர்களின் வாழ்க்கையில் பெரும் மாற்றங்களை ஏற்படுத்தியது. ஐந்து. கிபி எழுபது அழிவு. ரோமானியர்களால் எருசலேம் அழிக்கப்பட்டு யூத கோவில் இடிப்பு. இது யூதர்களின் வரலாற்றில் ஒரு திருப்புமுனை. அவர்களின் முக்கியமான மத மையம் அழிக்கப்பட்டது. ஆறு. டயஸ்போரா. டியஸ்போரா யூதர்கள் உலகெங்கும் சிதறி வாழத் தொடங்கிய காலம். ரோமானியர்கள் யூதர்களை வெளியேற்றியதால் அவர்கள் உலகம் முழுவதும் சிதறடிக்கப்பட்டனர். ஆனாலும் அவர்கள் தங்கள் அடையாளத்தையும் நம்பிக்கையையும் கைவிடவில்லை. ஏழு. மத இணைப்பு. யூதர்களுக்கு தங்கள் பூர்வீக நிலத்துடன் எப்போதும் இருந்த மத மற்றும் உணர்ச்சிபூர்வமான பிணைப்பு. அவர்கள் எங்கிருந்தாலும் எருசலேம் மற்றும் இஸ்ரேல் மீதான ஏக்கத்தை கைவிடவில்லை. எட்டு. மறுமலர்ச்சி ஆசை. நாடு திரும்புவதற்கான நீண்டகால ஆசை. ஒவ்வொரு வருடமும் யூதர்கள் அடுத்த வருடம் எருசலேமில் என்று கூறி தங்கள் ஏக்கத்தை வெளிப்படுத்தினர். ஒன்பது. யூத இன ஒடுக்குமுறை. ஐரோப்பாவில் அதிகரித்த யூதர்களுக்கு எதிரான வெறுப்பு, ஆன்டிசெமைட்டிசம். இது யூதர்கள் தங்கள் சொந்த நாட்டில் வாழ வேண்டிய அவசியத்தை உணர்த்தியது. பத்து. சியோனிசத்தின் எழுச்சி. பத்தொன்பதாம் நூற்றாண்டின் இறுதியில் யூதர்கள் தங்கள் சொந்த நாட்டை உருவாக்க வேண்டும் என்ற அரசியல் இயக்கம். தியோடர் ஹெர்சல் போன்ற தலைவர்கள் இந்த இயக்கத்தை முன்னெடுத்துச் சென்றனர். பதினொன்று. தியோடோர் ஹெர்சல் நவீன சியோனிசத்தின் நிறுவனர். அவர் யூதர்களுக்காக ஒரு நாட்டை உருவாக்க வேண்டும் என்று வாதிட்டார். பன்னிரண்டு. முதல் சியோனிஸ்ட் காங்கிரஸ். ஆயிரத்து எண்ணூற்று தொன்னூற்றேழு இல் சியோனிச இயக்கத்தின் முதல் மாநாடு. இது யூதர்களின் எதிர்காலத்தை தீர்மானிப்பதில் ஒரு முக்கிய நிகழ்வு. பதிமூன்று. நிலம் வாங்குதல். சியோனிஸ்ட் அமைப்புகள் பாலஸ்தீனத்தில் நிலங்களை வாங்கத் தொடங்கின. இது யூதர்கள் தங்கள் தாயகத்திற்கு திரும்புவதற்கான நடைமுறை முயற்சியாகும். பதினான்கு. முதல் உலகப் போர் உதுமானிய பேரரசின் வீழ்ச்சிக்கு வழிவகுத்தது. பாலஸ்தீனம் உதுமானிய பேரரசின் கட்டுப்பாட்டில் இருந்தது. அதன் வீழ்ச்சி யூதர்களுக்கு ஒரு வாய்ப்பை உருவாக்கியது. பதினைந்து. பால்ஃபர் பிரகடனம் ஆயிரத்து தொள்ளாயிரத்து பதினேழு.
பிரிட்டன் பாலஸ்தீனத்தில் யூதர்களுக்கு தேசிய இல்லம் அமைக்க ஆதரவளித்தது. இது யூதர்களின் கனவுக்கு ஒரு சர்வதேச அங்கீகாரத்தை அளித்தது. பதினாறு பிரிட்டிஷ் ஆளுகை. முதல் உலகப் போருக்குப் பிறகு பாலஸ்தீனம் பிரிட்டனின் கட்டுப்பாட்டில் வந்தது. இது யூதர்களுக்கும் அரேபியர்களுக்கும் இடையே பதட்டத்தை அதிகரித்தது. பதினேழு யூத குடியேற்றம். ஐரோப்பாவிலிருந்து பாலஸ்தீனத்திற்கு யூதர்கள் குடியேற்றம் அதிகரித்தது. இது அரேபியர்களின் எதிர்ப்பை சந்தித்தது. பதினெட்டு அரபு எதிர்ப்பு. யூத குடியேற்றம் அரபு மக்களிடையே எதிர்ப்பை ஏற்படுத்தியது. அரேபியர்கள் பாலஸ்தீனத்தை தங்கள் நாடாக கருதினர். பத்தொன்பது பெரும் கிளர்ச்சி. ஆயிரத்து தொள்ளாயிரத்து முப்பத்தாறு முதல் முப்பத்தொன்பது வரை அரபு மக்களின் ஆயுதம் தாங்கிய கிளர்ச்சி. இது யூதர்களுக்கும் அரேபியர்களுக்கும் இடையே இருந்த பிரச்சினைகளை வெளிப்படுத்தியது. இருபது இரண்டாம் உலகப் போர். யூத இனப்படுகொலை ஹோலோகாஸ்ட் நிகழ்ந்தது. இது யூதர்களின் பாதுகாப்பிற்காக ஒரு நாடு எவ்வளவு முக்கியம் என்பதை உலகிற்கு உணர்த்தியது. இருபத்தொன்று சர்வதேச அனுதாபம். ஹோலோகாஸ்டிற்கு பிறகு யூதர்களுக்கான தனி நாட்டின் தேவை வலுப்பெற்றது. உலக நாடுகள் யூதர்களுக்கு ஒரு பாதுகாப்பான புகலிடம் தேவை என்பதை உணர்ந்தன. இருபத்திரண்டு ஐக்கிய நாடுகள் சபை. பிரிட்டிஷ் ஆளுகை முடிவடைய இருந்த நிலையில் பிரச்சனையை ஐநா கையில் எடுத்தது. ஐநா ஒரு தீர்வை காண முயற்சித்தது. இருபத்து மூன்று பிரிவினை திட்டம். ஆயிரத்து தொள்ளாயிரத்து நாற்பத்தேழு ஐநா பாலஸ்தீனத்தை யூத மற்றும் அரபு நாடுகளாக பிரிக்கும் திட்டம். இது யூதர்களுக்கு ஒரு நாட்டை உருவாக்க ஒரு சட்டப்பூர்வ அடித்தளத்தை அமைத்தது. இருபத்து நான்கு யூதர்கள் சம்மதம். ஐ நாவின் திட்டத்தை யூத தலைவர்கள் ஏற்றுக்கொண்டனர். அவர்கள் ஒரு சமரசத்திற்கு தயாராக இருந்தனர். இருபத்தைந்து அரபு நாடுகள் நிராகரிப்பு. அண்டை நாட்டு அரபு நாடுகள் ஐநா திட்டத்தை நிராகரித்தன. அவர்கள் பாலஸ்தீனத்தை முழுமையாக அரேபிய நாடாக விரும்பினர். இருபத்தாறு பிரிட்டிஷ் விலகல். மே பதினான்கு ஆயிரத்து தொள்ளாயிரத்து நாற்பத்தெட்டு அன்று பிரிட்டன் பாலஸ்தீனத்தை விட்டு வெளியேறியது. இது யூதர்களுக்கு ஒரு முக்கியமான தருணம். இருபத்தேழு சுதந்திர பிரகடனம். அதே நாளில் டேவிட் பென்குரியன் இஸ்ரேலின் சுதந்திரத்தை அறிவித்தார். இது யூதர்களின் நீண்டகால கனவு நனவான நாள். இருபத்தெட்டு ஆயிரத்து தொள்ளாயிரத்து நாற்பத்தெட்டு அரபு இஸ்ரேல் போர். இஸ்ரேலின் சுதந்திரத்திற்கு பின் உடனடியாக அண்டை அரபு நாடுகள் போர் தொடுத்தன. இது இஸ்ரேலின் இருப்பை கேள்விக்குறியாக்கியது. இருபத்தொன்பது இஸ்ரேல் வெற்றி. இஸ்ரேல் போரில் வெற்றி பெற்று தனது எல்லைகளை நிலைநிறுத்தியது. இது இஸ்ரேலின் உறுதியை நிரூபித்தது. முப்பது நவீன தேசம். மேற்கூறிய நிகழ்வுகளின் விளைவாக நவீன இஸ்ரேல் தேசம் உருவானது. இது யூதர்களின் போராட்டங்கள் மற்றும் நம்பிக்கையின் விளைவு. இஸ்ரேல் தேசம் உருவானது ஒரு சிக்கலான மற்றும் உணர்ச்சிகரமான கதை. இது பல நூற்றாண்டுகளின் வரலாறு, நம்பிக்கை, அரசியல் மற்றும் போராட்டங்களின் விளைவு.